அருமையானவர்களே, எப்படி இருக்கீங்க? சந்தோஷமாக இருக்கீங்களா? நிச்சயமாகவே நீங்கள் சந்தோஷமாக, மகிழ்ச்சியாக, ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவருக்குள்ளே உங்களை வாழ்த்துகின்றேன். தொடர்ந்து ஆண்டவர் உங்களை ஆசீர்வதித்து வழிநடத்த உண்மையுள்ளவராய் இருக்கிறார். தொடர்ந்து இந்த காலையில் கர்த்தருடன் என்கிறதான யூடியூப் நிகழ்ச்சியை பாருங்கள், மற்றவர்களோடு கூட பகிர்ந்து கொள்ளுங்க. அதன் மூலமாக ஆண்டவர் உங்களை ஆசீர்வதித்து பெருக பண்ணுவாராக. ஒருவேளை இந்த வாரம் விசேஷமான ஒரு வாரம், இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதலின் பண்டிகையை கொண்டாடின ஒரு அருமையான இந்த வாரத்தில் ஒரு சில தினங்கள் இந்த உயிர்த்தெழுதலை குறித்தே சிந்திக்கலாம் என்று சொல்லி ஆண்டவர் என்னுடைய இருதயத்திலே நினைவுபடுத்தினபடினால இன்றைக்கும் ஒரு அற்புதமான கர்த்தருடைய வார்த்தை. அது என்னன்னு சொன்னால், லூக்கா எழுதின சுவிசேஷம் 24ஆம் அதிகாரம் அதனுடைய 9வது வசனம் இப்படி சொல்லுகிறது: கல்லறையை விட்டு திரும்பி போய் இந்த சங்கதிகள் எல்லாவற்றையும் 11வருக்கும் மற்ற எல்லாருக்கும் அறிவித்தார்கள் என்று சொல்லுகிற அருமையான கர்த்தருடைய வசனத்தை பார்க்கிறோம். கல்லறையை விட்டு அவங்க புறப்பட்டு போய் நடந்த இந்த சங்கதிகளை 11 அப்போஸ்தலர்களுக்கும் சீஷர்களுக்கும் மற்றும் எல்லாருக்கும் அறிவித்தார்கள் அப்படின்னு சொல்லி போடப்பட்டிருக்கிறது. என்ன அறிவித்தார்கள் என்று சொன்னால், உயிர்த்தெழுந்த இயேசுவை அவர்கள் அந்த கல்லறையினிடத்துல போய் இயேசு உயிர்த்தெழுந்தார் என்பதை அவர்கள் தரிசித்ததுனால, பார்த்ததுனால, உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்து மரணம் அவரை தடுத்து நிறுத்த முடியவில்லை. இயேசு மரணத்தை ஜெயித்திருக்கிறார். இயேசு கிறிஸ்து மரணத்தை வென்று உயிரோடு கூட எழுந்திருக்கிறார் என்கிறதான நற்செய்தியை அந்த ஸ்திரீகள், மார்த்தாள், மகதலேனா, மரியாள் என்று சொல்லப்படுகிற ஸ்திரீகள் வந்து அருமையான அவருடைய சீஷர்களுக்கும் மற்ற எல்லாருக்கும் இயேசுவினுடைய உயிர்த்தெழுதலை அறிவித்தார்கள். ஆண்டவருடைய பிள்ளைகளாக நீங்கள் நானும் இருக்கும்போது உண்மையாகவே இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் வந்து என்னுடைய பாவங்களுக்காக மரித்து உயிரோடு எழுந்திருக்கிறார். இன்றைக்கும் இயேசு உயிரோடு கூட இருக்கிறார். இன்றைக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஜீவிக்கிறவராக இருக்கிறார் அப்படின்னு சொல்லி நீங்கள் நானும் விசுவாசிப்போம் என்று சொன்னால், இந்த உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்துவை சந்தித்த ஒரு அனுபவம் நம்முடைய வாழ்க்கையில இருக்கும் என்று சொன்னால், ஆண்டவருடைய பிரசன்னத்தை நீங்கள் நானும் உணரும் போது அதை என்ன பண்ணுவோம்? அந்த நற்செய்தியை மற்றவர்களிடத்திலும் பகிர்ந்து கொள்ளுவோம். இந்த நாளுக்குரிய செய்தி என்னன்னு சொன்னா, ஆண்டவர் உயிரோடு கூட இருக்கிறார் என்கிறதான நற்செய்தியை நம்ம பார்க்கிற எல்லாரிடத்திலும் நம்ம பகிர்ந்து கொள்ள வேண்டும். அதை விட்டுட்டு இன்னைக்கு ஆண்டவருடைய பிள்ளைங்க என்ன பண்றாங்க? துர்ச்செய்தியை பரப்பி கொண்டிருக்கிறாங்க. ஏதாவது ஒரு மனுஷன் தப்பு செஞ்சிட்டான், பாவம் செஞ்சிட்டான்னா அதை குறித்து அவங்க அதிகமாக துர்ச்செய்தியை பரப்புகிறதை பார்க்கிறோம். ஃபோட்டோ எடுக்கிறது, வீடியோஸ் அனுப்புறது, எதெல்லாம் வேண்டாத காரியங்களோ அதெல்லாம் ஆண்டவருடைய பிள்ளைங்க இன்னைக்கு செய்து கொண்டிருக்கிறதை பார்க்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, நீங்கள் ஆண்டவருடைய பிள்ளைகள் என்று சொன்னால் நீங்கள் நற்செய்தியை அறிவிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். நீங்கள் துர்ச்செய்தியை பரப்புறீங்கன்னு சொன்னால் அது பிசாசுக்குரிய காரியங்கள், பிசாசுனுடைய செயல்பாடுகள், பிசாசிற்கு உங்க இருதயத்தில் நீங்க இடம் கொடுத்திருக்கிறீங்க. அதனால தான் மற்றவர்கள் செய்கிற தவறை குறித்து, தவறான செய்திகளை குறித்து துர்ச்செய்திகளை பரப்பி கொண்டிருக்கிறீங்களா? இன்றைக்கு நீங்க ஆண்டவருடைய சமூகத்துல சென்று மனம் திரும்பி ஆண்டவர் உயிரோடு கூட இருக்கிறார் என்று சொல்லி அந்த நற்செய்தியை மாத்திரம் நீங்க சொல்லி பாருங்க. நிச்சயமாகவே கர்த்தர் உங்க வாழ்க்கையை ஆசீர்வதித்து வழிநடத்த உண்மையுள்ளவராய் இருக்கிறார். ஏனென்று சொன்னால் பாவிகளை ரட்சிக்க கிறிஸ்து இயேசு இந்த உலகத்திற்கு வந்தார். அவர் பாவத்தை வெறுக்கிறார், பாவிகளை நேசிக்கிறார். இயேசு கிறிஸ்து நேசிக்கிற ஒருவரை குறித்து நீங்களும் நானும் இன்னைக்கு துர்ச்செய்தியை பரப்பி கொண்டிருக்கிறோமா? ஆண்டவருடைய சமூகத்துக்கு சென்று யாரை குறித்து நீங்க துர்ச்செய்தியை பரப்புறீங்களோ அவங்களுக்காக ஜெபம் பண்ண ஒப்பு கொடுங்க. ஆண்டவரே அவர்களை ரட்சிங்க, அவங்கள விடுதலை ஆக்குங்கன்னு சொல்லி நீங்க ஜெபிக்கும் போது ஆண்டவர் உங்க ஜெபத்தை கேட்டு அற்புதத்தை செய்கிறார். இயேசு உயிரோடு கூட இருக்கிறார், உயிர்த்தெழுந்திருக்கிறார், இன்றைக்கு அவர் ஜீவிக்கிறார் என்கிறதான நற்செய்தியை சொல்லுவதற்கு உங்களை ஒப்பு கொடுங்க. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதித்து பெருக பண்ணுவார். ஜெபிக்கலாமா? நல்ல பிதாவே, உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த நாளில் கேட்ட வசனத்தின்படி யாரெல்லாம் நற்செய்தியை சொல்வதற்கு ஒப்பு கொடுக்கிறார்களோ அவர்களை ஆசீர்வதித்து வழி நடத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே.